Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நீங்கள் பாரத்தோடு வாழ்க்கையை நீங்கள் நடத்தி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இயேசு பாரத்தை எல்லாம் அவர் உடைத்து வெகு நாள் ஆயிற்று என்கிறதான ஒரு நல்ல செய்தியை நாம் விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கையிலே அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். You have to apply the blessing of the Lord in your life. இன்றைக்கு நாம் நிறைய பேர் நம்மை தேவன் நம்மை விடுவித்திருக்கிறார் என்று சொல்லி தெரியும். ஆனால் அந்த விடுதலையை நாம் கொண்டாடவோ அனுபவிக்கவோ இயலாத நிலைமையிலே நாம் இருக்கிறோம். அப்போ இயேசப்பா சொல்றாரு, நீ பாரத்தையெல்லாம் நீ சுமக்காத, அந்த பாரத்தையெல்லாம் என்னிடத்தில் விட்டுவிடு என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறதை கவனிக்க வேண்டும். ஜார்ஜ் முல்லர் என்று சொல்லுகிற ஒரு விசுவாச வைராக்கியம் நிறைந்த ஒரு தேவ மனிதர் இருந்தார். அவருக்கு உண்டான பாரத்தினாலே அநேக அனாதை பிள்ளைகளை எடுத்து ஒரு ஆர்பனேஜை நடத்தி கொண்டு வந்தார். விசுவாசத்தினாலே அதை நடத்தி கொண்டு வந்தார். யாரிடத்திலும் போய் அவருக்கு இது வேண்டும் என்று சொல்லி கேட்கிற பழக்கம் அவருக்கு இல்லையாம். ஜபத்தினாலே எல்லாவற்றை பெற்றுக்கொண்டு வாழ்ந்து வந்தார்களாம். ஒரு காலை நேரத்திலே அவருடைய நண்பரின் மகள் அவளை பார்க்க வந்திருந்தாள் அந்த ஹாஸ்டலிலே. அப்போ என்ன நடந்தது? காலை உணவு கொடுக்க வேண்டிய சமயம், காலையில் அந்த பிரேக்ஃபாஸ்ட் டைம் அது. அப்போ இந்த பெண்ணுக்கு என்ன கொடுக்கறது என்று தெரியாமல், சரிவா நம்ம போகலாம், டைனிங் ஹாலுக்கு போகலாம் என்று சொல்லி அந்த சாப்பிடுகிற அறைக்கு இவர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள். அந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து விட்டார்கள். இவர்களும் உட்கார்ந்து கொண்டு இன்னைக்கு என்ன காலை உணவு என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற பொழுது யாரோ கதவை தட்டுகிற சத்தம் கேட்டதாம். அப்பொழுது அங்கே ஒரு பேக்கரியினுடைய ஓனர் அங்கே வந்து நின்று கொண்டு அவர் சொன்னாராம், எனக்கு என்னவோ மனசெல்லாம் ஒரு மாதிரி உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்று ஒரு ஏவுதல் இருந்தது. அதனால் காலையில் அதிகாலையில் எழுந்து நான் ஒரு ரெண்டு மணி போல் இந்த பிரெட்டெல்லாம் நான் செய்து உங்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி கொண்டு வந்தேன் என்று சொல்லி கொடுத்தாராம்.
இது ஜார்ஜ் முல்லருக்கு கர்த்தர் ஏதாகிலும் இந்த காலையிலே செய்வார் என்று சொல்லுகிறார். அவருடைய விசுவாசத்துக்கு அது பலனாய் பதிலாய் இருந்தது. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஒரு யாரோ கதவை தட்டுகிறதை சத்தம் கேட்டது. யார் என்று திறந்து பார்த்தா அங்கே பால் வண்டிக்காரர். அந்த பால் வண்டி ஏற்றி கொண்டு போகிற அந்த வாகனம் பழுதடைந்து போனதுனால, ரிப்பேர் ஆனதுனால இப்போ அதை மறுபடியும் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த வாகனத்தில் இருக்கிற பாலை எல்லாம் கீழே இறக்குனாதான் ஆகும். இந்த பாலெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்வீங்களா என்று சொல்லி வந்து கேட்டு அந்த பாலை கொடுத்தார்களாம். அவ்விதமாய் ஆச்சரியமாய் அந்த காலை சிற்றுண்டி உணவு அந்த அனாதை இல்லத்திலே பரிமாறப்பட்டதாம். இதெல்லாம் விசுவாச வீரனாகிய ஜார்ஜ் முல்லருடைய வாழ்க்கையில நடந்த அநேக அற்புதங்களிலே இது ஒன்றாயிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய மனுஷனே, மனுஷியே, பிள்ளையே, இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? இந்த உலகத்திலே ஏராளமான பாரங்கள் நம்மை அழுத்த பார்க்கிறது. நீங்க உங்க வாழ்க்கை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு சொன்னார், ஏசாயாவினுடைய புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றிலே நாம் வாசிக்கிறோம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மெய்யாகவே, really, truly, Jesus carried all our burdens. எல்லா கஷ்டத்தையும் பாடுகளையும் இயேசு சுமந்திருக்கிறார். அப்ப மெய்யாகவே நீங்க விசுவாசிச்சீங்கன்னு சொன்னா உங்க பாடுகள் எல்லாம், உங்களுடைய பாரங்கள் எல்லாம் அவரிடத்துல போய்விடுகிறது. இந்த உலகத்துல பாரம் இல்லாத லகுவான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். When you are connected to the grace, when you are in touch with the name of the Lord, when you have a fellowship with the Holy Spirit. இதெல்லாம் எப்படி தெரியுமா நடக்கிறது? அந்த கிருபைக்குள்ள தொடர்பில் இருக்கிற பொழுது, குமாரனுக்குள்ள அந்த வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்கிற பொழுது, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியத்தில் இருக்கிற பொழுது உங்க பாரம்லாம் அங்க போயிரும். நீங்க பாரமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி என் பாரத்தெல்லாம் நீங்க எடுத்தீங்களே என்று சொல்லி அவர் மெய்யாகவே சுமந்திருக்கிறாரு. இப்ப நீங்க சுதந்திரமாய் வாழலாம். அப்பா சொல்றாரு, நீ எதுக்காக பாரத்தை சுமக்கிற? எதுக்காக நீ அவ்வளோ வலிகளையும் வேதனைகளையும் பாடுகளையும் நீ சுமந்து கொண்டிருக்கிற? நான் அவைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி. ஒருவேளை உங்களால பாரத்தை இறக்கி வைக்க முடியலையா? இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள், மெய்யாகவே என் இரட்சகராகிய தேவன் என்னுடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்திருக்கிறார். நான் சுமக்க மாட்டேன்.
அவர் சுமந்தபடினாலே எனக்கு உண்டான அந்த விடுதலையை நான் கொண்டாட போகிறேன். ஹல்லேலூயா. I am going to celebrate the victory. I am going to celebrate the freedom in Jesus. அது கொண்டாடுங்க. பாரத்தை நீங்க அவருடைய பாதத்துல வைங்க. அவருடைய வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, உங்களை வைத்துக்கு செல்லவில்லை. ஏசப்பா சொல்றார், என்னிடத்துல கொடுத்துடு, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். நீங்கள் இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்ட நீதிமானா, வார்த்தையை நம்பி வாழுகிறவர்களா, உங்களை தேவன் கைவிடவே மாட்டார். நீங்கள் பாரத்தோடு வாழாதீங்க. பாரத்தை எல்லாம் அவருடைய பாதத்துல வைத்து விட்டு சந்தோஷமாய் நம்பிக்கையோடு வாழுங்க, விசுவாசத்தோடு வாழுங்க. ஜார்ஜ் முல்லருக்கு உதவி செய்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் கட்டாயம் உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பாரங்களை எல்லாம் நீக்கி எங்களுடைய வாழ்வை லகுவாக்குகிற தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் பாரங்களை உடைத்தெறிகிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த விதத்திலே கட்டப்பட்டு பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்திலே இவர்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் நொறுங்கி போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இவர்களை பாரத்தின் கட்டுக்களிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.